Sabarimala Ayyappan கோயிலில் பங்குனி உத்தர திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் உற்சவ பலி, ஸ்ரீ பூத பலி போன்ற நிகழ்ச்சிகளுடன் விழா நடைபெற்று வந்தது. ஒன்பதாம் நாள் விழாவில் இரவு அத்தாழ பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி பள்ளி வேட்டைக்காக சரங்குத்திக்கு எழுந்தருளினார். நள்ளிரவில் சுவாமி சன்னிதானம் திரும்பினார். இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறந்ததும் சுவாமியை கோயிலுக்குள் ஆவாகிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் பூஜைகள் நடைபெற்றன. காலை எட்டு மணிக்கு ஆராட்டு பவனி பம்பைக்கு புறப்பட்டது. காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு பம்பை நதியில் ஆராட்டு விக்கிரகத்துடன் குளக்கரையில் பால், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து விக்கிரகத்துடன் பூசாரிகள் தண்ணீரில் மூழ்கி எழுந்தனர். பக்தர்கள் சரண கோஷத்துடன் மதியம் மூன்று மணிக்கு ஆராட்டு பவனி சன்னிதானம் புறப்பட்டது. இரவு எட்டு மணிக்கு சன்னிதானம் வந்ததும் திருக்கொடி இறக்கப்பட்டு திருவிழா நிறைவு பெறும். நாளை முதல் சித்திரை விஷுக்கால பூஜைகள் தொடங்குகிறது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் எழுபதாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதல் சபரிமலையில் ஐயப்பன் உருவம் பதித்த தங்க டாலர்கள் விற்பனை துவங்குகிறது. ஒரு கிராம், இரண்டு கிராம், நான்கு கிராம், ஆறு கிராம் மற்றும் எட்டு கிராம் எடைகளில் நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் முத்திரையுடன் ஐயப்பன் தங்க டாலர்கள் கிடைக்கும். ஆன்லைன் மூலம் தேவசம் போர்டு அலுவலகத்தில் பணம் செலுத்தியும் ஐயப்பன் தங்க டாலர்களை பெற்றுக் கொள்ளலாம் என தேவசம் போர்டு தெரிவித்தது.